சென்னை எழும்பூரில் மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன், அரவிந்த் மேனன் உள்ளிட்டோர் தற்பொழுது பேரணியாக செல்லக்கூடிய அந்த நேரலை காட்சிகளை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆபரேஷன் சிந்தூர் வெற்றியடைந்ததை தொடர்ந்து தற்பொழுது பாஜக சார்பில் வெற்றி கொண்டாட்டம் நடைபெற்று வருகிறது. இதற்காக தற்பொழுது சென்னை எழும்பூர் பகுதியில் பாஜக சார்பில் பேரணி சென்று கொண்டிருக்கிறார்கள். அதன் காட்சிகளை நாம் நேரலையாக பார்த்து கொண்டிருக்கிறோம். இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சுரேஷ் வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் சுரேஷ், தொடர்பான கூடுதல் விவரங்கள்.
வணக்கம் ரணேஷ். பாகிஸ்தான் பயங்கரவாதிகளுக்கு எதிரான போரில் இந்திய வெற்றியை கொண்டாடும் வகையில சென்னை புதுப்பேட்டை சித்ரா திரையரங்கம் அருகில் இருந்து பேரணியாக புறப்பட்டு எழும்பூர் ரமதா வரை பாரதிய ஜனதா கட்சி மாநில தலைவர் இருக்கக்கூடிய நயினார் நாகேந்திரன் தலைமையில தேசிய கொடியுடன் சிந்தூர் பேரணி என்பது தற்போது நடைபெற்று வருகிறது. இந்த பேரணியில பாஜகவுடைய மூத்த தலைவர் எஸ் ராஜா, தமிழிசை சவுந்தரராஜன், வினோத் செல்வம், கரு நாகராஜன், பாஜக மேலிட பொறுப்பாளர் அரவிந்த் மேனன் மற்றும் இணை பொறுப்பாளர் சுதாகர் ரெட்டி ஆகியோர் கலந்து கொண்டு இந்த பேரணியில் தொடர்ச்சியாக நடந்து வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த பேரணியில் பாஜக சேர்ந்த 1000த்திற்கும் மேற்பட்டோர் தங்களுடைய கைகளில் தேசிய கொடியிலிருந்து பேரணியாக தற்போது பேரணியாக நடந்து வருகிறார்கள். அதாவது ஜம்மு காஷ்மீர் பஹல்காம் பகுதியில் பயங்கரவாதிகள் நடத்திய தாக்குதல்களில் சுற்றுலா பயணிகள் 26 பேர் கொல்லப்பட்டனர். இதற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் பகுதியில் அமைந்துள்ள தீவிரவாதிகளின் முகாம்களை குறிவைத்து ஆபரேஷன் சிந்தூர் என்ற பெயரில் இந்தியா அதிரடி தாக்குதல் நடத்தியது. இதன் தாக்குதல்களில் 100க்கும் மேற்பட்ட பயங்கரவாதிகள் என்பது கொல்லப்பட்டிருந்தனர். இந்திய ராணுவம், விமானப்படை மற்றும் கப்பற்படை ஆகியோர் இணைந்து பாகிஸ்தான் மற்றும் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் உள்ள பயங்கரவாத முகாம்களை குறிவைத்து துல்லியமாக தாக்குதல்கள் என்பது நடத்தியது. இந்த தாக்குதலில் தான் இப்ராஹிம், முகமது விஸ்வா, சொய்பா, ஹிஸ்புல்லா, முகமது ஆகிய தடை விதிக்கப்பட்ட பயங்கரவாதிகளுடைய அமைப்புகள் என்பது அழிக்கப்பட்டது. பாகிஸ்தானின் தீவிரவாத தாக்குதலுக்கு எதிரான இந்திய ராணுவம் பதிலடி கொடுத்து வெற்றி பெற்றதை கொண்டாடும் விதமாகத்தான் பாரதிய ஜனதா கட்சி தங்களுடைய கைகளில் தேசிய கொடியை ஏந்தி பேரணியாக தற்போது சென்று கொண்டிருக்கிறார்கள். அதாவது இந்த பேரணியில செவிலியர் மாணவர்கள், NCC, சாரணா மற்றும் சாரண இயக்கத்தை சார்ந்தவர்களும் கலந்து கொண்டு தொடர்ச்சியாக பேரணியில் தற்போது நடந்து சென்று கொண்டிருக்கிறார்கள்.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி சுரேஷ்.